முன்னோருக்கு திதி கொடுக்கும் பழமை வாய்ந்த பேரூர் படித்துறை அதிகாலை முதல் கள்ளச்சந்தையில் ஜோராக நடக்கும் மது விற்பனை. வெளியான அதிர்ச்சியை ஏற்படுத்தும் புகைப்படங்கள், பக்தர்கள் வேதனை. கோயம்புத்தூரின் மேற்கு பகுதியிலுள்ள பேரூரில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். 2ஆம் நூற்றாண்டில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. நொய்யல் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இக்கோவில் அருணகிரிநாதர் மற்றும் கச்சியப்ப முனிவர் போன்ற புலவர்களால் போற்றப்பட்டது. பட்டீஸ்வரர் சிவன், அவரது மனைவி பச்சை நாயகி பார்வதி உடன் இக்கோயிலின் முதன்மை கடவுள் ஆவார். இத்தகைய வரலாற்று சிறப்பு மிக்க பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் நொய்யல் படித்துறை அருகே வேடப்பட்டி செல்லும் மெயின் ரோட்டில் டாஸ்மார்க் மதுபான கடை உள்ளது. கடந்த சில வாரங்களாக இக்கடையில் அதிகாலையில் மது விற்பனை ஜோராக நடக்கிறது. குறிப்பாக டாஸ்மார்க் கடையில் இருந்து ஊழியர்கள் மூலம் நொய்யல் படித்துறை அருகே தோட்டங்களில் ஆறு கரையோரங்களில் உள்ள மறைவான இடத்தில் வைத்தும் கூடுதல் விலைக்கு கள்ள சந்தையில் மது விற்பனை நடக்கிறது. இதன் காரணமாக காலை நேரங்களில் படித்துறை பகுதியில் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வரும் பக்தர்களும் ஆற்றங்கரை அருகே உள்ள முனியப்பசாமி உள்ளிட்ட சிறு மண்டபங்களுக்கு விசேஷங்களுக்கு வரும் பக்தர்கள் மிகுந்த சிரமம் அடைந்து உள்ளனர். மேலும் ஆற்றங்கரை பகுதியில் சுற்றியுள்ள சிறு சிறு கோவில்களுக்கு முன்பு மது போதையில் படுத்து உறங்கும் புகைப்படங்களும் வெளியாகியுள்ளது. எனவே இந்த பழம்பெரும் கோவில் வருமானத்தில் கவனம் செலுத்தும் தமிழக அரசு அதனை சுற்றியுள்ள சிறு சிறு கோவில்களில் இதுபோன்று சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு பக்தர்களின் நம்பிக்கைக்கு கேள்விக்குறியாக உள்ள சமூக விரோதிகள் மீது தமிழக அரசின் காவல்துறையும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் பக்தர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இது குறித்து அங்கு வந்த பக்தர் ஒருவர் கூறும் பொழுது, படித்துறை அருகே தர்ப்பணம் கொடுக்க வருகிறோம். சில பேர் தர்ப்பணம் கொடுக்கும் பகுதியில் அருகே உள்ள மண்டபத்தில் வைத்து திதி மற்றும் 16 வருஷ வரிவேசந்திர காரியங்கள் செய்கின்றனர். ஆனால் காலையிலேயே முனியப்பசாமி கோவிலுக்கு பின்புறம் உள்ள தோட்ட பகுதிகளில் ஆற்றோர பகுதிகளில் வைத்து மது விற்பனை ஜோராக நடக்கிறது. மேலும் அங்குள்ள சிறு பெட்டி கடைகள் மற்றும் ஆற்றோர பகுதிகளில் ரோட்டோர பகுதிகளில் ஓரமாக நின்று மது அருந்துகின்றனர். ஒரு சிலர் போதையில் ரோட்டோரத்தில் படுத்து கிடக்கின்றனர். இதனால் வழிபாட்டுக்கு வருவதற்கே மிகவும் வேதனையாக உள்ளது என்றார்.